சாந்தினி. நான் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளி நாமக்கல்லில் படிக்கின்றேன். நான் இன்று எழுதிய கட்டுரையின் தலைப்பு திருவள்ளுவரும் வேதாந்திரியமும் கூறும் தவத்தின் பெருமை. முன்னுரை. இறைவன் மனிதனுக்கு சொன்னது கீதை, மனிதன் இறைவனுக்கு சொன்னது திருவாசகம், மனிதன் மனிதனுக்கு சொன்னது திருக்குறள். 18 கீழ்கணக்கு நூல்களில் பாடல் அளவினாலும் பொருளின் நுட்பத்தாலும் தலை சிறந்து விளங்குவது திருக்குறளே ஆகும். அதே போல் வேதாந்திரியத்தில் திருக்குறள் புகழ்ந்து எழுதப்பட்டுள்ளது. திருக்குறளும் திருவள்ளுவரும். திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர். திருக்குறள் அறம், பொருள், இன்பம் என்னும் மூன்று பிரிவுகளை உடையது. பாரதியார், பாரதிதாசன், வேதாத்திரி மகரிஷி மற்றும் பல அறிஞர்களும் போப் போன்ற மேலை நாட்டு ஆராய்ச்சி வித்தகர்களும் திருக்குறள் போல் உலகில் ஒரு பொது நூல் இல்லை என்னும் உண்மையை ஆய்வுபூர்வமாக அறிவித்து சென்றுள்ளனர். திருவள்ளுவர் வாழ்ந்த காலம் குறித்தும் பிறப்பு குறித்தும் பல்வேறு கருத்துக்கள் நிலவுகின்றன. அதனால் எது உண்மை என்பதை அறிய முடியவில்லை. இக்கட்டுரையில் நாம் தவம் பற்றிய செய்திகளை காண உள்ளோம். வள்ளுவர் காட்டும் தவப்பயிற்சி. உற்ற நோய் நோன்றல் உயிர்க்கு உருகன் செய்யாமை அற்றே தவத்திற்கு உரு. தமக்கு நேர் துன்பங்களை எல்லாம் பொறுத்து கொள்ளுதலும் பிற உயிர்களுக்கு துன்பம் செய்யாதிருத்தலும் ஆகியவையே அவ்வளவு தவத்தின் வடிவாகும். ஒன்னாத்தலும் உவந்தாரை எண்ணின் தவத்தான் வரும். பொருள்: அறியாமல் தமக்கு மாறாக வந்தவரை சாவித்தலும் அறிந்ததினால் தம்மை விரும்பி தம் உதவி நாடி வந்தவரை வாழ்வித்தலும் தவத்தோர் நினைத்த அளவில் அவர் தவ வலிமையால் நிறைவேறும். தவமும் தவமுடையார்க்கு ஆகும் அவமதனை அத்துள்ளார் மேற்கொள்வது. தவக்கோலம் தவ ஒழுக்கமுடையவர்க்கே பொருந்துவதாகும். தவ ஒழுக்கமில்லாதவர் அக்கோலம் பூணுவது பழியாம். தவம் செய்வார் தம் கருமம் செய்வார் மற்றல்லார் அவம் செய்வார் ஆசையுட்பட்டு. உலக பற்றை துறந்து தவம் செய்பவரே தமக்கு உரிய கருமத்தை செய்பவர் ஆவர். அவர் அல்லாத பிறர் ஆசை வலையில் அகப்பட்டு தமக்கு கேடு செய்பவரே ஆவர். சுட சுடரும் பொன் போல் ஒளிவிடும் துன்பம் சுட சுட நோக்கிற்பவர்க்கு. புடம்போட்டு சுட சுட ஒளிவிடுகின்ற பொன்னை போல தவம் செய்பவர்க்கு துன்பம் வருத்த வருத்த மெய்யறிவு மிகும். தவத்தின் சிறப்பு. துறந்தாருக்கு துப்புரவு வேண்டி மறந்தார்கொள் மற்றையவர்கள் தவம். துறவியருக்கு உணவு முதலிய கொடுத்து உதவுவதை விரும்பியே இல்லறத்தினர் தவம் செய்தலை மறந்தனர் போலும்.
வேண்டிய வேண்டியாங்கு எய்தலால் செய்தவம் ஈண்டு முயலப்படும். விரும்பிய பேறுகளை விரும்பியவாறே பெற முடியுமாகையால் செய்யத்தக்க தவம் இல்லற வாழ்க்கையிலும் முயன்று செய்யப்படும். தன்னுயிர் தானறப் பெற்றானை ஏனைய மன்னுயிரெல்லாம் தொழும். தவ வலிமையால் தன்னுடைய உயிர் தான் என்னும் பற்றும் அகங்காரமும் நீங்க பெற்றவனை மற்ற மக்கள் எல்லாரும் தொழுவர். கூற்றம் குதித்தலும் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவர்க்கு. தவத்தால் வரும் ஆற்றலை பெற்றவருக்கு யமனை வெல்லுவதும் கைகூடும். இலர்பலராகிய காரணம் நோற்பார் சிலர்பலர் நோலாதவர். இவ்வுலகில் ஆற்றல் இல்லாதவர் பலராக இருப்பதற்கு காரணம் தவம் செய்பவர் சிலராகவும் அது செய்யாதவர் பலராகவும் இருப்பதே ஆகும். தவத்தின் அவசியம். தினந்தோறும் நாம் நம்முடைய வாழ்க்கையில் மனதை அலைய விட்டு கொண்டு அதனாலே உடலையும் இன்னும் வாழ்க்கையிலே உள்ள நலன்களையும் குழப்பம் செய்து கொள்கிறோம், கலக்கம் செய்து கொள்கிறோம் இல்லையா? அந்த கலக்கத்தை, அதன் நட்டத்தை ஈடு செய்து நாம் திரும்பவும் மனதை சரியான நிலைக்கு கொண்டு வந்து வைப்பதற்கு இத்தகு தவம் அவசியம். எப்பொழுது அவசியம் என்றால் மனிதனுக்கு சிந்தனையாற்றல் பெற்ற உடனேயே அவசியம். எப்போதெப்போது அவசியம் என்றால் நாள்தோறும் அவசியம். முடிவுரை. தவத்தில் சிறந்த சான்றோர் வழி நின்று தரணியெல்லாம் புகழ் மணக்க வாழ்வோம், வையம் வாழ்த்த வளர்வோம். வைரம் போன்ற மன உறுதியுடன் தன்னலம் துறந்து பொதுநலம் பேணி தகை சொல் தன்னுணர்வுடன் மிளிர்வோம். ஒளிப்படைத்த கண்களோடும் உறுதி கொண்ட நெஞ்சோடும் களிப்படைத்த மொழியோடும் வலம் வருவோம், வளம் பெருக்குவோம், நலம் பெறுவோம், நலம் நாடுவோம்.